JeeYo STUDIO வின் cinema pettagam. வணக்கம். முத்தமிழ் அறிஞர் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுடைய திரைப்படங்கள் மற்றும் பொது விழாக்களில் அவருடைய தனிப்பட்ட நகைச்சுவை ஆளுமை பற்றிய பதிவு. வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் கலைஞர் ஐயா அவருடைய திரைப்படங்கள், அவருடைய பொது மேடைகள், அவர்களுடைய நண்பர்களிடத்திலே பேசுகின்ற பொழுதும் அவர்களுடைய தனிப்பட்ட அந்த நகைச்சுவை ஆளுமை நிச்சயமாக அனைவராலும் ரசிக்கப்பட்டது. மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களை பாடல் விஷயமாக வணக்கத்திற்குரிய பாடலாசிரியர் வாலி சார் அவர்கள் மீட் பண்ணும்போது நைட்டு பத்து மணி ஆச்சு. மரியாதை நிமித்தமாக வாலி சார் கலைஞர் ஐயாவிடத்துல கேட்கிறாரு, சார் மணி பத்தாயிடுச்சு, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. அதற்கு வணக்கத்திற்குரிய கலைஞர் ஐயாவுடைய பதில், காலையில மீட்டிங், மத்தியானம் சினிமா ஷூட்டிங், இனி வீட்டுக்கு போய் தான் ஈட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வணக்கத்திற்குரிய கலைஞர் ஐயா அவர்கள் ஆரம்ப காலத்தில் முதல் படத்திலிருந்தே போலீஸ்காரர் கேட்கிறாரு, என்னையா நீ பிட் பாக்கெட் தானே அப்படின்னு. அதுக்கு நடிகர் திலகம் வணக்கத்திற்குரிய கலைஞர் ஐயா அவர்களுடைய வசனத்தை சொல்றார், நான் பிட் பாக்கெட்டில் எம்டி பாக்கெட்னு. பராசக்தி திரைப்படத்தினுடைய PRESS மீட்ல கலைஞர் ஐயா அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் சுவாரஸ்யமா இருக்கும். ஆமா, கதாநாயகன் யார் என்பதில் பரபரப்பு, கதாசிரியர் யார் என்பதிலும் பரபரப்பு, படம் தயாரான பிறகு விநியோகஸ்தர்கள் சைட்லையும் பரபரப்பு, இன்னும் சொல்ல போனா சென்சார் சைட்லையும் பரபரப்பு, மொத்தத்தில் இந்த படம் பரபரப்பு, ஏன்னா ஒரு விறுவிறுப்பான படம் அப்படின்னு சொல்லியிருக்கார். வணக்கத்திற்குரிய கலைஞர் ஐயா அவர்கள் குறித்து பத்திரிகையில ஒரு செய்தி வருது. வழக்கமாகவே மரியாதைக்குரிய கலைஞர் ஐயா அவர்கள் அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பேப்பர் படிக்கிறது வழக்கம். அப்படி படிக்கும்போது தன்னை பற்றிய ஒரு கருத்து வந்திருக்கு, பதிவு வந்திருக்கு பத்திரிகையில. உடனே அந்த பத்திரிகை எடிட்டருக்கு ஃபோன் பண்றார். வணக்கம் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திட்டு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எஸ், that is கலைஞர் ஐயா அவர்கள். எடிட்டர் சார் வணக்கம், இந்த இடத்துல சிறப்பு லகரம் வரணும், பொது லகரம் வந்துருச்சு, அது தப்பு, இங்க குறில் இருக்கு, இந்த இடத்துக்கு நெடில் இருக்கு, இதெல்லாம் திருத்திக்குங்க, நான் வச்சிடறேன் அப்படின்னு வச்சுட்டாரு. இப்போ நினைச்சு பாருங்க, தன்னை பற்றி குறை கூறிய அந்த பத்திரிகைக்கு கூட அவர் அந்த தமிழை திருத்துகின்ற பணியை மட்டுமே பார்த்திருக்கின்றார். தமிழ் காவலர், செந்தமிழ் காவலர், மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். வணக்கம். மரியாதைக்குரிய பத்மஸ்ரீ கலைஞானி டாக்டர் கமல் சார் அவர்களுக்கு முதல் நூறாவது படம் sattam en kaiyil. அந்த நூறாவது நாள் விழாவிற்கு தலைமையேற்பவர் மரியாதைக்குரிய தமிழ் காவலர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த திரைப்படத்தினுடைய நூறாவது விழாவில் மேடையில் அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் அன்றைய தேதியில் கைது செய்யப்படுவார் என்ற தகவலை அறிந்து அவர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டார். மேடையிலே கலைஞர் அவர்கள் அவர்களுக்கு உண்டான அந்த தனித்துவமான நகைச்சுவை நையாண்டியோடு அவர் சொல்கின்றார், sattam en kaiyil திரைப்படத்தினுடைய இயக்குனர் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டார் என்று. That is கலைஞர் அவர்கள்.
ஒரு திரைப்படத்துடைய பாடல் எழுதிட்டு இருக்காரு மரியாதைக்குரிய பாடலாசிரியர் வாலி சார் அவர்கள். திரைப்படத்தினுடைய நாயகன் puratchi thalaivar MGR சார் அப்படிங்கிறதால நான் அளவோடு ரசிப்பவன் அப்படிங்கிற முதல் வரி எழுதிட்டு அவருக்கே உண்டான அந்த வெத்தலை சிவலை போட்டுட்டு செகண்ட் லைனுக்காக அப்படியே தடுமாறுறாரு. வந்து வரி உட்காரல. இப்போ என்ட்ரி கொடுக்குறாரு மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள். என்னையா பாட்டு ரெடியா அப்படின்னு கேட்கிறாரு. முதல் வரி எழுதிட்டேன் எம்ஜிஆர் சாருக்கு, நான் அளவோடு ரசிப்பவன், ரெண்டாவது வரி உட்காரல அப்படின்னு. எந்த தயக்கமும் இன்றி தனது நண்பராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் அவர்களுக்கு வணக்கத்திற்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் ரெண்டாவது வரியை சொல்றாரு. நான் அளவோடு ரசிப்பவன் எழுதியிருக்க, கூடவே எதையும் அளவின்றி கொடுப்பவன் எழுதிக்கியான்னு சொல்றாரு. That is கலைஞர் அவர்கள். ஒரு முறை மருத்துவ பரிசோதனைக்காக மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் சார் அவர்கள் டாக்டர்கிட்ட போறாரு. அப்போ அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும்போது டாக்டர் சொல்றாரு, ஐயா மூச்சு நிறுத்துறீங்களா அப்படின்னு. அந்த இடத்துல கலைஞர் அவர்கள் தனது நகைச்சுவையை பதிவு செய்கிறார். டாக்டர் மூச்சு நிறுத்த சொல்றீங்க, மூச்சை நிறுத்தினா உயிர் போயிடுமே, உயிரோடு இருக்கத்தானே உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே டாக்டர் சுதாரிச்சுக்கிட்டு, மன்னிக்கணும், இப்போ மூச்சை விடுங்களேன் அப்படிங்கிறாரு. மறுபடியும் கலைஞர் ஐயா தொடர்றாரு, ஐயா மூச்சை விட்டாலும் உயிர் போயிடும் அப்படின்னு. ஸோ எந்த இடமாக இருந்தாலும் தனது கலைநயத்துடன் கூடிய அந்த நகைச்சுவை உணர்வை பதிவு செய்வதில் வல்லவர் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய வணக்கத்திற்குரிய டாக்டர் கலைஞர் சார் அவர்கள். அந்த வகையில் தனது வாழ்நாள் முழுவதும் எழுத்திற்காகவும் தமிழுக்காகவும் நகைச்சுவையிலும் தனி இடத்தை பிடித்தவர் மரியாதைக்குரிய செந்தமிழ் காவலர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். வணக்கம், நன்றி.